2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
மன்மோகன் சிங் ஆட்சியில் 10 ஆண்டுகள் பங்கு பெற்ற தி.மு.க. தமிழகத்தில் ஆட்சியில் இருந்தும் அவரது மறைவுக்கு பொது விடுமுறை அறிவிக்காதது காங்கிரசாருக்கு மட்டுமில்லாமல் தமிழக மக்களுக்கே மனவலியை கொடுத்துள்ளது என தமிழக காங்கிரஸ் பொதுச்செயலர் Arul Anbarasu தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கையில் கூறியிருப்பதாவது: முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவு காங்கிரசுக்கு மட்டுமின்றி இந்திய மக்களுக்கும் பேரிழப்பு. அவர் நிதியமைச்சராக இருந்தபோது தாராளமயமாக்கல் கொள்கையை கொண்டு வந்து நாட்டின் வளர்ச்சிக்கு வழிவகுத்தார். பிரதமராக 10 ஆண்டுகள் இருந்தபோது நாட்டின் வளர்ச்சிக்கும் மேன்மைக்கும் வழிவகுத்தார். முதல்வர் ஸ்டாலின் டில்லி சென்று அவரது உடலுக்கு மரியாதை செலுத்தி அவர் ஆட்சியில் தமிழகம் வளர்ச்சி பெற்றதை குறிப்பிட்டார். அதற்கு நன்றி. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் மறைந்தபோது அன்றைய அ.தி.மு.க. அரசு தமிழகத்தில் பொது விடுமுறை அறிவித்தது. அதை அப்போது அனைவரும் வரவேற்றனர். மன்மோகன் சிங் தலைமையிலான கூட்டணி ஆட்சியில் தி.மு.க. இடம்பெற்றிருந்தது. தமிழகத்தில் தற்போது தி.மு.க. ஆட்சியில் இருந்தும் மன்மோகன் சிங் மறைவுக்கு பொது விடுமுறை அறிவிக்கவில்லை. காங்கிரசாருக்கு மட்டுமில்லாமல் தமிழக மக்களுக்கே மனவலியை கொடுத்துள்ளது. இது முதல்வரின் கவனத்துக்கு எடுத்து செல்லாமல் நடந்திருக்கலாம் என்பதுதான் அனைவரின் எண்ணம். மன்மோகன் சிங்குக்கு சென்னையில் உருவ சிலையுடன் மணிமண்டபம் அமைத்து முதல்வர் பெருமை சேர்க்க வேண்டுமென அவர் கூறியுள்ளார்.